ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். அன்புள்ள bakthi glitz அன்பர்களே, வணக்கம். இன்று நாம் புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். துலாம் ராசினருக்கு மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் சூரியன் புதன், 4இல் சந்திரன், 5இல் சுக்கிரன் சனி, 6இல் ராகு, அஸ்தமத்தில் குரு வக்கிரம், 10இல் செவ்வாய் வக்கிரம். துலாம் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு புதன் பெயர்ச்சியாக உள்ளார். இதனால் உங்களின் மனம் எப்போதும் மகிழ்ச்சியுடன் சந்தோஷமுடன் காணப்படும். பணியில் நல்ல யோகங்கள் உண்டு. உயர் அதிகாரிகள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பர். அதனால் பதவி உயர்வுக்கு வாய்ப்புள்ளது. புதிய பணி, பணியிட மாற்றம் ஆகியவற்றுக்கு உகந்த காலகட்டம். மனதிற்கு பிடித்த உத்தியோக உயர்வு கிடைக்கலாம். எங்கு செல்ல விரும்பினீர்களோ அங்கேயே தாங்கள் செல்லலாம். உங்களின் உடன் பிறந்தவர்களின் ஆதரவு நன்றாக இருக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றம் வரும். தொழிலில் எதிர்பாராத லாபம் கிடைக்கலாம். மொத்தமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். ஆக மொத்தம் துலாம் ராசினருக்கு இந்த புதன் பெயர்ச்சியினால் நன்மைகள் உண்டாகும். ஐடி தொழில், தரகு, கமிஷன் போன்றவற்றில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு, ஜவுளி வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு லாபம் இரட்டிப்பாக கிடைக்கும். அடுத்து புது புது ஒப்பந்தங்கள் வெளிநாட்டிலிருந்து தங்களுக்கு தேடி வரலாம். வெளிநாடு செல்ல ஐடி சம்பந்தமான மக்கள் வெளிநாடு செல்ல விரும்பினால் தாராளமாக செல்லலாம். யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி, பேங்க் எக்ஸாம் போன்ற எக்ஸாம் எழுதி எளிதாக பாஸ் செய்வீர்கள். அவற்றுக்கான நேரம் காலம் ஒத்துழைக்கிறது. அடுத்து 2025ஆம் வருடம் துலாம் ராசினருக்கு மிக நன்றாக இருக்கும். முதல் 3 மாதங்கள் சரியில்லை, அதன் பிறகு நன்றாக இருக்கும். ஆகவே தங்களுக்கு தேவை பொறுமை. பழைய கடன்கள் இருந்தால் அதனை அடைத்துவிட முயற்சி செய்ய வேண்டும். புது புது கடன் வாங்கப்படாது. பேங்க் லோன் அப்ளை செய்திருந்தால் அதற்கு முயற்சி செய்யுங்கள், கிடைக்கும். வெளிநாடு செல்ல கல்வி கற்க விருப்பம் உள்ளவர்கள் தாராளமாக வெளிநாடு செல்லலாம். புது தொழில், புது ஒப்பந்தங்கள், பார்ட்னர்ஸ் நல்லபடியாக கிடைப்பார்கள். இவற்றை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் துலாம் ராசினருக்கு புதன் மீன ராசியில் நீச்சம் அடைந்திருந்தாலோ, 6, 8இல் மறைந்திருந்தாலோ லாபம் நன்மைகள் சற்று குறையலாம். பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத் என்ற மந்திரத்தை சொல்லுங்கள்.